ஒன்றுதான் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான். மிக தெளிவான ஒரு வசனமாக இருக்கின்றது என்னவென்றால், லைஸ கமிஸ்லிஹி ஷை என்ற அந்த வசனம். அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் அழகிய முறையில் கூறுகின்றான், அவன் தனது படைப்புகளுக்கு எவ்விதத்திலும் ஒப்பாக மாட்டான், அவனை போன்று எந்த ஒரு படைப்பும் இல்லை என்று இந்த வசனம் எமக்கு மிகவும் தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றது. இந்த ஒரு வசனமே அல்லாஹுவை பரிசுத்தப்படுத்துவதற்கு மிகவும் முக்கியமான ஒரு வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த வசனத்தை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது அல்லாஹு தாலாவை போன்று எந்த ஒரு படைப்பும் இல்லை என்ற அந்த விஷயம் அழகான முறையில் எமக்கு விளங்குகின்றது. ஆகவே எம் அனைவரையும் அல்லாஹு தாலா சரியான ஈமானிய கொள்கையில் இருந்து மரணிப்பதற்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. எம்மை இஸ்லாத்தில் இறுதி வரையில் நிலைத்திடச் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
قد علا بوعيه.